நியாயப்பிரமாணம் யாருக்கு விதிக்கப்பட்டிருக்கிறது? நியாயப்பிரமாணம் நீதிமானுக்கு விதிக்கப்படாமல் அக்கிரமக்காரருக்கும் அடங்காதவர்களுக்கும் பக்தியில்லாதவர்களுக்கும் பாவிகளுக்கும் அசுத்தருக்கும் சீர்கெட்டவர்களுக்கும் தாய் தகப்பன்மார்களை அடிக்கிறவர்களுக்கும் கொலை பாதகருக்கும் வேசி கள்ளருக்கும் ஆண்புணர்ச்சிக்காரருக்கும் மனுஷரை திருடுகிறவர்களுக்கும் பொய்யருக்கும் பொய்யாணை இடுகிறவர்களுக்கும் நித்தியானந்த தேவனுடைய மகிமையான சுவிசேஷத்திற்கும் பரிசுத்த பவுலடிகளாருக்கு ஒப்புவிக்கப்பட்ட ஆரோக்கியமான உபதேசத்துக்கு எதிரிடையாயிருக்கிற மற்றெந்த செய்கைக்கும் விரோதமாய் விதிக்கப்பட்டிருக்கிறது. ஆதார வசனங்கள் ஒன்று தீமோத்தேயு ஒன்று ஒன்பது முதல் பதினொன்று வரை. குறிப்பு: நியாயப்பிரமாணம் நீதிமானுக்கு விதிக்கப்பட்டது அல்ல. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கலாத்தியர் மூன்று பதினாறின்படி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்துக்கு நம்மை நீங்கலாக்கி மீட்டு கொண்டார். மேலும் ரோமர் பத்து நாலின்படி விசுவாசிக்கிற எவனுக்கும் நீதி உண்டாகும்படி கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தின் முடிவாயிருக்கிறார். நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான், உள்ளும் புறம்பும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான் என்று யோவான் பத்து ஒன்பதில் சொல்லப்பட்டுள்ள கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையின்படி அவரை விசுவாசிக்கிற எவனுக்கும் அவர் நியாயப்பிரமாணத்தின் முடிவாயிருக்கிறார். நியாயப்பிரமாணத்தின் சாபத்துக்கு நீங்கலாக்கி அவனை ரட்சிக்கிறார். அவனை பரிசுத்தமாக்கி தேவனுக்கு உகந்த பாத்திரமாக உருவாக்குகிறார். மேலும் ரோமர் பதிமூன்று எட்டின்படி பிறனிடத்தில் அன்பு கூறுகிறவன் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுகிறான் என்கிற வசனத்தின்படி அவனை பரிசுத்தமாக்கி அன்பினால் நிரப்பி நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளை அவனிடத்தில் நடப்பிக்கிறார். இன்னும் யோவான் மூன்று பதினாறின்படி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற எவனுக்கும் நித்திய ஜீவன் உண்டாகும் என்கிற உத்தரவாதத்தை பிதாவாகிய தேவன் கொடுக்கிறார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.